பாஜகவை எதிர்ப்பதில் திமுக இரட்டை நிலைப்பாட்டுடன் செயல்பட்டு வருவதாக SDPI கட்சியின் மாநில தலைவர் திரு தெஹலான் பாகவி குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய சென்னை வேட்பாளரான திரு தெஹலான் பாகவி எலிஸ் சாலை, ஆகான் தெரு, வாலாஜா சாலை, தாயார் தெரு, நல்லதம்பி தெரு உள்ளிட்ட இடங்களில் வீதி வீதியாக சென்று பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் கழக வேட்பாளருக்கு மேலத்தாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதற்கு முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜகவை எதிர்ப்பதில் திமுக இரட்டை நிலைப்பாட்டோடு செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். கடந்த கால கருத்து கணிப்புகள் போன்றே தற்போதைய கருத்து கணிப்புகளும் பொய் என்பது நிரூபணம் ஆகும் என்றும் அவர் கூறினார்.
நான் என்னை பொறுத்தவரை மக்களுக்கான பணியாளன், மக்களுக்கு 25 ஆண்டு காலம் சேவையாற்றி கொண்டிருக்கிறவர். உங்களுக்கு யார் வேண்டும் என்பதுதான் எனது கேள்வி. திமுக அதிமுகவை போன்ற முறைகேடுகளில் ஈடுபடுகிற, ஒழுக்கக்கேடுகளில் ஈடுபடுகிற வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டுமா? என்னை போன்ற மக்களுக்கு பணியாற்றுகிற சேவையாளன் வெற்றி பெற வேண்டுமா என்பதை சிந்தித்து நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவை பெற்ற மக்கள் செல்வர் TTV Dinakaran அவர்களுடைய ஆதரவை பெற்றிருக்கிற பரிசு பெட்டகம் என்கிற சின்னத்திலே வாக்களித்து ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கள். மத்திய சென்னையிலிருந்து அந்த மாற்றம் துவங்கட்டும். நன்றி.